புறநானூறு 56. கடவுளரும் காவலனும். பாடியவர் மதுரைக் கணக்காயனார் மகனார் நக்கீரனார். மதுரை மருதன் இளநாகனார் எனவும் பாடம். பாடப்பட்டோன்: பாண்டியன் இலவந்திகைப் பள்ளித் துஞ்சிய நன்மாறன். திணை: பாடாண். துறை: பூவை நிலை. ஏற்று வலன் உயரிய ஏர்மருள் அவிர்சடை மாற்றருங் கணிச்சி மணி மிடற்றோனும் கடல் வளர் புரிவளை புரையும் மேனி அடல் வெண் நாஞ்சில் பனைக்கொடி யோனும் மன்னுறு திருமணி புரையும் மேனி விண்ணுயர் புல்கொடி விரல்வேய் யோனும் மணி மயில் உயரிய மாறா வென்றிப் பிணிமுக ஊர்தி ஒண்செய் யோனும் ஞாலம் காக்கும் கால முன்பின் தோளா நல்லிசை நால்வர் உள்ளும் கூற்றுவ தீயே மாற்றருஞ் சீற்றம் வலிவு தீயே வாலி யோனைப் புகழ்வு தீயே இகழுநர் அடுநனை முருகுவு தீயே முன்னியது முடித்தலின் ஆங்கு ஆங்கு அவரவர் ஒத்தலின் யாங்கும் அரியவும் உளவோ நினக்கே. அதனால் இரவலர்க்கு அருங்கலம் அருகாது ஈயா யவனர் நன்கலம் தந்த தண்கமழ் தேறல் பொன்செய் புனை கலத்து ஏந்தி நாளும் உண் தொடி மகளிர் மடுப்ப மகிழ் சிறந்து ஆங்கினிது ஒழுகுமதி ஓங்குவாழ் மாற. அங்கண் விசும்பின் ஆரிருள் அகற்றும் வெங்கதிர்ச் செல்வன் போலவும் குடதிசைத் தண்கதிர் மதியம் போல்வும் நின்று நிலையர் உலகமோடு உடனே. எனவே இரப்போருக்கு வேண்டிய பொருள்களை குறைவின்றி வழங்குவாயாக. யவனர் தந்த பொன் கிண்ணத்தில் மகளிர் நாள்தோறும் ஊட்டும் தேலை உண்டு மகிழ்ந்து இனிதாக வாழ்வாயாக. வாளோங்கிய மாறனே! இருளகற்றும் சூரியன் போலவும் மேற்குத் திசையினில் காணப்படும் வளர்பிறை நிலா போலவும் நிலை பெற்றுடன் உலகில் வாழ்வாயாக. அரிய பொருள்களையும் இரப்போருக்கு தரும் கருணையுடன் வாழும் மாறனே! யவனர் தந்த பொற்கிண்ணத்தில் மகளிர் ஊட்டும் தேலை உண்டு மகிழ்ந்து தினமும் இனிதாக செல்வமுடனும் சிறப்புடனும் வாழ்க. இருளை அகற்றும் சூரியனைப் போலவும் மேற்குத் திசையில் தெரியும் வளர்பிறை நிலவைப் போலவும் நீ நிலை பெற்று உலகத்தில் நீண்ட காலம் பெருமையுடன் வாழ்வாயாக.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.